அன்பு உறவுகள் அனைவருக்கும் உங்கள் தமிழின் அன்பான வணக்கங்கள். நலம் நலம் அறிய ஆவல். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்? ஆமாங்க, இப்போதான் ஸ்டூடெண்ட்ஸ் பன்னெண்டாவது மாணவர்களுக்கெல்லாம் ரிசல்ட் வந்திருக்கு. அந்த குழந்தைகளுடைய மதிப்பெண், அடுத்து என்ன படிக்க போறாங்க அப்படிங்கிற பலவிதமான சிந்தனை பெற்றோர்களுக்கும் அந்த குழந்தைகளின் சிந்தனையிலையும் ஓடிக்கிட்டு இருக்கும். இதற்கிடையே பெற்றவர்களுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸும் உண்டு. என் பையன் ரொம்ப மார்க்கு குறைச்சலாம் எடுத்துட்டானே, பக்கத்து வீட்டில் இருக்கவன் அதிகமாக எடுத்துட்டானே, அவனோட கூட படிக்கக்கூடிய நண்பன் இவனை விட ரெண்டு மார்க் அதிகமாக போச்சு அப்படிங்கிற எண்ணம்லாம் இருந்து அந்த குழந்தைய நாம் சில நேரங்களில் கடிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தயவு செஞ்சு நாம் எல்லாரும் படிச்சிருக்கோம், அதை மனசில் வச்சுக்கிட்டு நாமளும் சின்ன வயதாக இருக்கும் பொழுது பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும் பொழுது இந்த மாதிரியான தவறுகள் எல்லாம் செஞ்சுருப்போம். நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை அந்த அளவுக்கு கடிஞ்சிருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்றாற் போல குழந்தைகளுக்கு சில விஷயங்களை நீங்கள் பகிருங்க. திட்டாதீங்க, அடிக்காதீங்க, முக்கியமாக ஒப்பிட்டு பார்க்காதீங்க. மற்ற குழந்தைகளோடு உங்கள் குழந்தைய ஒப்பிட்டு பார்க்காதீங்க. ஏன்னா நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவன் வாழும் சூழல் வேறவா இருக்கலாம், அவன் மனநிலை வேறவா இருக்கலாம், அவனுடைய கெப்பாசிட்டி வேறவா இருக்கலாம். நம்ம குழந்தைக்கு அது கொஞ்சம் குறைச்சலாக கூட இருக்கலாம். நம்மளுடைய கவனிப்போ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விஷயத்துல அவனுக்கு ஈடுபாடு இல்லாமலும் போயிருக்கலாம். ஒரு விஷயத்த நாம் எல்லாரும் முதல்ல ரியலைஸ் பண்ணணும். ஸ்கூல் லைஃபுங்கிறது அவசியம், முக்கியம்தான். பள்ளியில் நாம் படு படிக்கக்கூடிய பருவத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவாற்றல், அறிவு எல்லாமே தேவைதான். ஆனால் அதுவே வாழ்க்கை கிடையாது அப்படிங்கிறத முதல்ல நாம் உணரணும். அவங்க பொதி சுமக்கின்ற கழுதைகள் அல்ல அப்படிங்கிறத பெற்றவர்கள் ரியலைஸ் பண்ணணும். இன்னைக்கு காலகட்டத்தில் எந்த ஸ்கூலில் வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை கற்றுக் கொடுக்கின்றார்கள் அப்படிங்கிறத நாம் யோசிக்கணும். ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரைம்ஸை வச்சு நாம் என்ன பண்ண போகிறோம் காலத்துக்கும்? அது எந்த காலத்துலேருந்தோ இன் இருந்து துவங்கி இன்னை வரைக்கும் அதுதான், இனிமேலும் அப்படி தான் இருக்குங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் மேலை நாடுகளிலே குழந்தைகளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை எல்லாம் கல்வியாக கற்றுக் கொடுக்கின்றார்கள். எப்படி சமைக்கணும், எப்படி தன்னுடைய பொருட்களை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும், எப்படி ஒரு துணி துவைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வளர வளர அந்த குழந்தைகளுக்கு அதை பற்றின அறிவு இன்னும் மிகுதியாகும் பொழுது, பள்ளி வாழ்க்கையை விட்டு வெளியில வரும் பொழுது அவங்க ஒரு விதமான தேர்ச்சி அடைந்த மனநிலையோடு எந்த வேலை வேணா அவங்களால செய்ய முடியும், இந்த சமுதாயத்தில் அவங்களாலையும் சம்பாதிக்க முடியுங்கிற அந்த தைரியத்தை கொடுக்கறது தான் நம்ம ஸ்கூல் லைஃபாக இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்கூல் லைஃப் அப்படி இல்லைங்க. மேனேஜ்மெண்ட்டோடைய முழு சிந்தனையும் பணம் சம்பாதிப்பதை மட்டுமே அடிப்படையாக கொண்டிருக்கு. பெற்றவர்களும் அதை புரிந்து கொள்ளாமல் குழந்தைகளை பல்வேறு இடங்களில் டியூஷன் அது இதுன்னு போட்டு அந்த குழந்தையோட பருவத்தையே பாழாக்கி விடுகின்றோம். அந்த குழந்தை பருவத்தில் அவங்க என்னெல்லாம் பண்ணணும்னு இயற்கை நமக்கு சொல்லியிருக்கோ அத்தனை விஷயத்தையும் நாம் முரணா செஞ்சு அந்த குழந்தையுடைய மனதில் ஒரு விதமான அழுத்தத்தை, ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கிடுறோம். அப்புறம் அவனுடைய வாழ்க்கையில அவன் எப்போ பார்த்தாலும் புத்தகமும் கையுமா வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கையா வேண்டாமே. ஏன்னா ஒரு ஒரு பருவத்துக்கு அப்புறம் வேலைக்கு போகணும், குடும்பம், குழந்தை, அப்புறம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அவனுடைய கடமைகள் அதெல்லாம் நிச்சயம் அவனுக்காக காத்து கொண்டு தான் இருக்கின்றது. எதுக்கு இந்த சின்ன வயசுலேயே அந்த குழந்தைய போட்டு நாம படுத்தி எடுத்து வேண்டாமே. முதல்ல கம்பேர் பண்றதை விட்டுடுவோம். மதிப்பெண் குறைச்சலா எடுத்தா என்ன இப்போ கெட்டு போச்சு, பரவாயில்ல, அதுக்கான படிப்பும் இந்த சமுதாயத்தில் இருக்கத்தானே செய்யுது. எத்தனை ஆயிரம் இன்ஸ்டிடியூட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, கல்லூரிகள் இருக்கு. நம்ம குழந்தைக்கு ஒரு சீட்டு கிடைக்காதா? அவன் படித்தா டாக்டருக்கும் இன்ஜினியருக்கும் மட்டும்தான் படிக்கணுமா? வேற படிப்பெல்லாம் படிப்பே இல்லையா? சிந்தித்து பாருங்கள் பெற்றவர்களே. அந்த குழந்தையுடைய மனநிலையை பாழடிக்காம, கஷ்டப்படுத்தாம, அவனுக்கு எதில் நாட்டமோ அதில் சேர்த்து விட்டு அவன் வாழ்க்கையை அவன் சந்தோஷமா வாழறதுக்கான வழிவகை செய்து கொடுப்போம். அதுதான் ஒரு பெற்றவர்களாகிய நம்முடைய கடமை. முடிஞ்சா அந்த குழந்தைக்கு நாலு நல்ல விஷயங்களை சொல்லி, பரவாயில்லப்பா, நீ இந்த மதிப்பெண் எடுத்தது எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, நீ வந்து சந்தோஷமா இருந்தா போதும், ஆனால் இதையே அடிப்படையாக வச்சு அடுத்தடுத்த படிப்புலலாம் நீ கோட்டை விட்டுடாத அப்படின்னு ஒரு ஆறுதலான வார்த்தையும் நம்ம மன வருத்தத்தையும் ஒரு விதமாக அவனுக்கு புரிய வச்சுட்டோம்னா நிச்சயமா அந்த குழந்தை அடுத்த முறை அவனால் முடிந்தாலும் முடியாவிட்டாலும் இயன்ற வரையில் படிக்கிறதுக்கான முயற்சியை செய்வான். அதை விட்டு கம்பேர் பண்ணிங்கன்னா பல குழந்தைகளை நாம் இழக்க வேண்டி இருக்கும். வேண்டாங்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப குட்டி காலகட்டம் தான். அதில் நம்ம குழந்தைங்களை நாம் சந்தோஷமாக பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு முறை இழந்துட்டு திருப்பி அந்த குழந்தைய நம்மளால் பார்க்க முடியாது. அது வேண்டாம். பெற்றவங்களாகிய நமக்குத்தான் முதல்ல சிந்திக்கக்கூடிய அந்த திறமை இருக்கணும். எது நல்லது எது கெட்டதுன்னு நாம் முதல்ல சிந்திச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழந்தைகிட்ட போய் அன்பாவும் பண்பாவும் பணிவாவும் பாசமாகவும் சொல்லுவோம். கம்பேர் பண்ண வேண்டாம். என்ன மதிப்பெண் எடுத்தாலும் பரவாயில்ல, அதுக்கான வாழ்க்கையை அவனுக்கு நிச்சயமாக காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பாடல் ஒன்று இருக்கு, படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. நம்ம குழந்தை படிக்காத மேதையா இருந்துட்டு போட்டுமே, அவன் வாழ்க்கை சந்தோஷமாக அமைந்து விட்டு போகட்டுமே, அதுக்காக அவன் படிக்கவே கூடாதுன்னு நான் சொல்ல வரல. குறைச்சலா மதிப்பெண் எடுத்தாலும் அந்த குழந்தைய தட்டி கொடுத்து அடுத்த முறை நல்ல மதிப்பெண் எதிர் எடுப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். அவனால் என்ன முடியுதோ எது பிடிக்குதோ அந்த லைனில் அவனை படிக்க வைப்போம். பிறருக்காக போலித்தனமாக நம்ம குழந்தைகளை பலி கொடுக்க வேண்டாம். இதுதான் என்னுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு உங்கள் தமிழ். வாங்க தமிழோடு பேசுவோம்.